கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கான வேத பகுதி ஏசாயா நாற்பத்தி மூணு பதினெட்டு பத்தொன்பது. முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வரியில் வழியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன். பிரியமானவர்களே, இந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம், நான் புதிய காரியத்தை செய்கிறேன் என்று எழுதியிருக்கிறது. தேவ பிள்ளைகளே, நம் தேவன் அற்புதமானவர், அதிசயமானவர். ஆனால் அவரால் நம் வாழ்க்கையில் அற்புதம் அதிசயம் எப்பொழுது செய்ய முடியாமல் போகிறது என்றால், நாம் நம் வாழ்க்கையில் முன்னாடி நடந்தவைகளையே எண்ணி எண்ணி சோர்ந்து போகும்போது ஆண்டவரால் ஒன்றும் செய்ய முடியாமல் போகிறது. நாம் சோர்ந்து போகும்போது தேவன் எவ்வளவு பெரியவர், அவர் நம்மை எந்த கஷ்டத்திலிருந்தும் விடுதலையாக்க வல்லவர் என்பதையே மறந்து போக பண்ணுகிறது. கடந்து போன கஷ்டங்கள், பாடுகள், வேதனைகள் நம் கண்களை மறைக்கிறது. தேவன் எவ்வளவு பெரிய தேவன். நம்மை நோக்கி நான் உன்னுடைய வலது கரத்தை பிடித்து நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று ஏசாயா நாற்பத்தி ஒன்று பதிமூணில் சொல்லப்பட்டிருந்தும் கூட நம்முடைய கடந்த கால வாழ்க்கையில் நடந்த கஷ்டத்தை பார்த்து இப்படி நடந்து விட்டதே, இப்படி ஆகிவிட்டதே என்று கலங்கி கொண்டிருக்கிறோம். நம் க நாம் கடந்து வந்த பாடுகள் நம் தேவன் தேவாதி தேவன் என்பதையே நம்மை மறக்க வைக்க வைக்க விடுகிறது. அதனால்தான் ஏசாயா பதிமூணு பதினெட்டில் சொல்லப்பட்டிருக்கிறது, முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம் என்று. அதற்கு பின் நாம் பார்ப்போமானால் பத்தொன்பதாம் வசனத்தில் இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, நேற்று நமக்கு இருந்த கஷ்டம் இன்று இல்லையே, அல்லது ஒரு வாரத்திற்கு முன்போ அல்லது ஒரு வருடத்திற்கு முன்போ இருந்த கஷ்டம் நமக்கு இன்று இருக்கிறதா? இல்லையே, அது எப்பொழுதோ முடிந்துவிட்டது. அப்படியானால் நாம் ஏன் முந்தின கஷ்டங்களை நினைத்து நினைத்து வருத்தப்பட வேண்டும்? இதிலிருந்தும் தேவன் விடுதலையாக்கி கொண்டு வருவார் என்று விசுவாசிக்கலாமே. தேவன் சொல்லியிருக்கிறாரே, நம் முந்தினவர்கள் நினையாதிருக்கும் போது நமக்கு புதிய காரியம் செய்வேன் என்று சொல்லியிருக்கிறாரே. அதுவும் அவர் நான் வனாந்திரத்திலே வழியையும் அவாந்திர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன் என்று அறியீர்களா என்று நம்மை பார்த்து கேட்கிறாரே. உங்கள் வாழ்க்கையில் கடந்த நாட்களில் அவாந்திரம் போ வனாந்திரம் போல் போல் மாறிவிட்ட விட்ட சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதோ, யாராலும் எந்த உதவியையும் உங்களுக்கு செய்ய முடியாத நிலைமையில் வாழ்க்கை அவாந்திர வெளியாக மாறிவிட்டதா? பிரியமானவர்களே, கலங்காதீர்கள். நம் தேவன் நல்லவர். அவர் வனாந்திரம் போன்ற உங்கள் பிரச்சனையிலிருந்து விடுபட அவர் வழியை உண்டாக்குவார். அவாந்திர வெளி போல் இருக்கிற உங்கள் வாழ்க்கையில் ஆறுகளை உண்டாக்கி செழிக்க செய்வார். அவர் ஒரு புதிய காரியத்தை உங்கள் வாழ்க்கையில் செய்வார். நீங்கள் பழையவைகளை நினைத்து கண்ணீர் விட கண்ணீர் விட தேவன் உங்களுக்கு முன்பாக வைத்திருக்கிற நன்மைகளை உங்களால் பார்க்க முடியாமல் போய்விடுகிறது. இதை இதை நான் என் வாழ்க்கையில் அனுபவித்திருக்கிறேன். ஆதலால் பிரியமானவர்களே, பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நோக்கி ஓடுவோம். யார் உங்களுக்கு இப்படிப்பட்ட வார்த்தைகளை கூற முடியும்? நம் தேவன் ஒருவரால் மட்டுமே முடியும். அவர் மட்டுமே நம்மளை ஆற்றி தேற்றுகிறவர். எந்த மனிதர்களாலும் கூடாது. ஆகவே பிரியமானவர்களே, நமக்கு தேவன் நம் வாழ்க்கையில் புதிய காரியம் செய்ய வேண்டுமானால் அற்புத அடையாளங்களை அடையாளங்களை நம் வாழ்க்கையில் நம் நாம் காண வேண்டுமானால் பின்னானவைகளை மறந்து விடுங்கள். தேவனை நோக்கி, நீர் புதிய காரியம் செய்வீர் என்று எங்களுக்கு வாக்கு கொடுத்திருக்கிறீரே, எங்களுக்கு செய்யும் என்று தேவனை நோக்கி கூப்பிடுங்கள். தேவன் கட்டாயம் செய்வார். அவர் நல்லவர். அவர் ஒருபோதும் பொய் சொல்ல மாட்டார். அவர் வாக்கு மாறாதவர். அப்படியே நம்முடைய வாழ்க்கையிலும் புதிய காரியத்தை செய்து நம்மை மகிழ்விப்பார். நம்மை மகிழ்விப்பதே அவருக்கு பிரியம். நாம் கஷ்டப்படுவது அல்ல. அதனால்தான் அவர் தம்முடைய பிள்ளைகள் கூப்பிடும்போது புதிய புதிய அற்புதங்களை செய்கிறார். நாமும் கூட தேவனிடத்தில் புதிய புதிய அற்புதங்களை பெற்றுக்கொள்வ கொள்ள வேண்டுமானால் நம் பழைய கஷ்டங்கள், பாடுகள் எல்லாவற்றையும் மறந்து தேவனையே நோக்கி பார்ப்போம். அவர் நம்முடைய வாழ்க்கையிலும் புதிய காரியம் செய்வார். வனாந்திரம் போல் இருக்கிற நம் வாழ்க்கையில் புதிய வழி திறப்பார். அவாந்தர வெளி போல் இருக்கிற நம் வாழ்க்கையில் ஆறுகளை உண்டாக்கி செழிக்க செய்வார். அவரால் முடியும் என்று விசுவாசித்து துதிப்போம். அற்புதங்களை பெற்றுக்கொள்வோம். ஆமேன். அல்லேலூயா.